அண்ணா, அண்ணே புரோக்கர் அண்ணே.
என்னப்பா என்ன விஷயம்?
அவசரமா ஒரு போட்டோ எடுக்கணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அண்ணே.
நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறேன், அப்புறம் பார்க்கலாம்.
அண்ணே நீங்க வரலைனாலும் பரவாயில்ல, உங்க அசிஸ்டன்ட் அனுப்பி வைங்க அண்ணே.
மரம் மண்டை. One two three.
டாய், உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ஒன் டூ த்ரீ சொல்றதுக்கு முன்னாடி ஸ்மைல் ப்ளீஸ் ஸ்மைல் ப்ளீஸ் சொல்லணும்னு.
ஆ விடுவனா? Smile please. அறிவட்ட மட்டும் சிரா.
டேய் என்னடா பண்ற?
ஐயோ ஏமா, ஐயோ ஐயோ ஐயோ
ஏண்டா டேய், போட்டோ எடுக்கிற லட்சணமானது? ஏற்கனவே எரியிற வீட்டுல என்னையாடா ஊத்துற? உன்ன
ஐயோ விட்டுருங்க.
ஏய் நல்லா தாக்குடா.
டேய் நல்லா உள்ளுக்கில்றா.
ஏய் வேணாண்டா.
முதல்ல அப்படித்தான்டா இருக்கும், போக போக சரியாயிடும்டா.
ஏய் வேணாண்டா, எங்க அப்பா திட்டு வர்றா.
உங்க அப்பனே பொறுக்க தம்மடிக்கிறாரு, அவர் எப்படி அவனை திட்ட முடியும்? தைரியமா இருடா. குள்ளா தலையில போகறா.
ஏன் தலையில விடு.
டேய், என் தலையில?
டேய் இழுத்து விடுறா.
ஆமா, நீங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போல?
பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியார் மாருங்க பொண்டாட்டி மேல இருக்க ஆத்திரத்தை எல்லாம் எங்க மேல காட்டுறாங்க. நாங்க எவ்வளவுதான் அடி பொறுக்க முடியும்?
இந்த பாருங்க, இவன் அடி வாங்கியே குறுங்கி போயிட்டான். இனி ஜென்மத்துக்கும் வளர மாட்டான். அதனால நாங்க புண்பட்ட மனுஷன் புகை போட்டு அது இருக்கும். இந்த பாருங்க, இனிமேட்டு பள்ளிக்கூடம்ன்ற பேச்சு எடுத்தீங்க எங்களுக்கு கெட்டக்கும் வரும்.
ம்,
ஆமா, நீங்க யாரு?
நான் தான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற புது டீச்சர். ஏண்டா டீச்சர்னு சொன்னதும் ஓடவா செய்றீங்க? நான் பாடம் எடுக்கிற விதத்துல நீங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவேன் போவேன்னு சொல்லல.
டாய்
ஆமா, ஊருக்கெல்லாம் பொண்ணு பாக்குறீங்க. ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு பொண்ணு பாருங்கன்னு. இதாண்டா பொண்ணு அப்படின்னு என்னைக்காவது காமிச்சிருக்கீங்களா?
உட்கார்றா.
ம்
இந்த பார், உன் டேஸ்ட் என்னன்னு சொல்லு. என் மைண்ட்ல இல்ல என் கைவசமே ஒண்ணு இருக்கு, அது உனக்கு சூட் ஆமான்னு யோசிச்சு சொல்றேன்.
ம் நான் களைச்சு போய் வீட்டுக்கு வந்தா எட்டக்கு மட்டக்கா பேசக்கூடாது.
கவலையே படாத, ஒரு வார்த்தை பேசாது, வாயில்லா ஜீவன்.
ஆ அப்படித்தான் இருக்கணும். அப்புறம் இந்த பெட்டு காப்பி கிட்டு காப்பிலாம் எனக்கு பிடிக்காது. ஒரு கிளாஸ் பால்
ஒரு டம்ளர் என்ன, காலையில ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ரெண்டு லிட்டர், உன் இஷ்டம் போல உறிஞ்சிக்க.
அப்படின்னா பெரிய இடம்னு சொல்லுங்க.
பக்கத்தூர் பண்ணையில இருந்தது இல்ல
ஆ சோசியாரன் சொன்னானே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உனக்கு சுக்கரத்தை அடிக்கும்னு. அப்புறம் என்ன இந்த நகை நட்டு சங்கிலி.
சங்கிலியா?
வடம் மாதிரி கனமான சங்கிலியா போடுவாங்க. இது பவுன் கணக்கு இல்லடா, கிலோ கணக்கு. கழுத்துல இருந்து கால் வரைக்கும் தொங்கும்.
ஐயோ, நான் கொடுத்து வச்சவன். அப்புறம் என்ன, அடிக்கடி சேலை எடுத்து கொடு, ஜாக்கெட் எடுத்து கொடு, பாடி எடுத்து கொடு, பாவாடை எடுத்து கொடுன்னு கேட்க கூடாது.
துணியா? துணியே போடாது.
ஆ?
துணிங்கிற பிரச்சனையே இல்ல.
ஓஹோ, பெரிய இடம் இல்ல, துணிமணி எல்லாம் அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் என்ன, பொண்ணு பேர் என்ன?
செண்பகம்.
அப்புறம் என்னன்னா, இந்த சொந்தக்காரங்க இந்த எல்லாம் வரக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
ஒருத்தரும் வரமாட்டாங்க. வயல்ல பார்த்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க.
<laughs> அதெல்லாம் சரிண்ணே, பொண்ணு நம்ம நேரத்துக்கு சரியா இருக்குமா?
பக்கத்துல நின்னு வச்சுக்க, நீ எது அது எதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. அப்படியே மெர்ஜ் ஆயிடுவீங்க.
ஐயோ, அசத்தி விட்டீங்க. போட்டா கொடுங்க.
வர்றா, உனக்கு எனக்கும் ஆயிரம் இருக்கலாம். தொழில் வந்தா கரெக்டா இருக்கணும். இந்த கையில தரக வெட்டு, அந்த கையில போட்டோ வாங்கிக்க.
இது வரைக்கும் உங்களுக்கு நூறு ரூபாய் யாருமே கொடுத்தது இல்ல, நான் கொடுக்குறேன்.
ம்,
டிப்ஸா வச்சுக்கோங்க. என் எதிர்கால மனைவி போட்டோ கொடுங்க.
உன் கனவு கண்ணி ஒரு வாட்டி பாத்துக்க.
பார்க்க மாட்டேன், நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்கிருவேன். செம்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும்.
நான் போய் காப்பி தண்ணி கொண்டாரேன்.
காப்பி இருக்கட்டுங்க.
அட நான் குடிக்கணும்பா.
அட இரியா, முதல்ல மாப்பிள்ளைய பாப்போம். மாப்பிள்ளை தம்பி வர சொல்லுங்க.
சுந்தரம், மாப்பிள்ள சுந்தரம்.
தம்பி எதையும் அபிநயத்தோட தான் சொல்லும் போல இருக்கு. தம்பி கிட்ட சில விவரங்களை கேட்கணும். தம்பி தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு
பரதநாட்டியம் தானே நல்லா தெரியும். தட்டும் தளரும் தலாங்கு தளரும்.
தலாங்கு தக்கடிமி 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 தலாங்கு தக்கடிமி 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 ஆ தக்கடிமி ஆ தை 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 நக்கி தின்னு ஆ நக்கி தின்னு ஆ நக்கி தின்னு ஆ கொஞ்சம் தா கொஞ்சம் தா கொஞ்சம் தா நக்கி தின்னு நக்கி தின்னு நக்கி தின்னு நக்கி தின்னு கொஞ்சம் தா.
எப்படி?
இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நீங்க ஒரு ஆம்பளை.
ஆ ம்
ஐயோ ஐயோ, இவருக்கு என்ன ஆச்சு? ஐயோ அப்பா, ஐயோ.
எப்படி? இதோ இன்னும் இருக்கு பாருங்க. எப்படி?
என்ன தம்பி சுந்தரம், பேண்ட் சட்டையெல்லாம் துவைக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணே, என்ன மாப்பிள பார்க்க வராங்க, அதான் தம்பியோட பேண்ட போட்டு ஒரு அசத்து அசத்தலான்னு.
ஆஹா, அப்படியே கழுத மேலையும் இந்த மூட்டை மேலையும் ஒரு கண்ணு வச்சுக்க, பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம் ம்
ம், ம்.
அதோ அங்க பாரு, அங்க ஒருத்தன் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் இந்த ஊர் வண்ணானா தான் இருப்பான். அவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்குற மாதிரி நம்ம பார்க்க போற மாப்பிள்ள சுந்தரத்தை பத்தி விசாரி.
சரிங்க. ஏன் தம்பி, நமக்கு காக்கரை தானே?
ஓ ஆமாங்க.
காக்கரைக்கு எந்த வழியா போகணும்?
இப்படி நேரா போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வருங்க.
ஆ
அதுக்கு வடக்க போனீங்கன்னா ஒத்தையடி பாதை வரும்.
ஆ
நாலு எட்டு எடுத்து வச்சீங்கன்னா ஊர் வந்துருங்க.
ஏன்பா நடுவிட்டு சுப்பம்மாவை தெரியுமா? அவன் மக சுந்தர் இருக்கானே.
சுந்தரமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, நம்ம சுப்பம்மா மக சுந்தர் இருக்கானே, அவனை மாப்பிள்ளை பார்க்க தான் வந்திருக்கான். மாப்பிள்ளை எப்படின்னு விசாரிக்க தான் உங்ககிட்ட வந்தேன். ஆமா, மாப்பிள்ளை எப்படி?
மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவருங்க.
மாப்பிள்ளை ஏதோ விவரம் எல்லாம் பத்தாதவருன்னு.
ஐயோ, எவங்க சொன்னா? பேண்ட் சட்டை போட்டுட்டு போற அளவுக்கு விவரமானவனுங்க. அது இந்த கலர் கண்ணாடி, பான்ஸ் பவுடரு, இது நீங்க போங்க, நான் அவனை பின்னாடியே அனுப்புறேன், போங்க.
அப்ப நல்ல சம்பந்தம்னு சொல்றீங்க.
ஆ ஆ, கண்டிப்பா.
சரிங்க, வர்றேங்க.